மீன் வானத்துல பறக்குமாங்க? பார்த்திருக்கீங்களா? மத்தி மீன், சால மீன் எல்லாம் வானத்தில் பறந்து வருகிறது. பறக்க முடியாது, முடியுமா அதுக்கு? ஆனா அது தண்ணியில தான் நீச்சல் அடிக்கும். அதுக்கு ஒரு தண்ணி, அது விட்டு அது ஸ்வைன்னு போகும். கழுகு மேல பறக்கும். ஆமென். கழுகு கீழே இருக்கிற மீனை பார்த்து உன்னால பறக்க முடியுமா, உன்னால பறக்க முடியுமா? இது இங்க சொல்ல மக்கு, உன்னால நீச்சல் அடிக்க முடியுமா? அது ஊன் பலன், இது ஏன் பலன். ஊன் பலன்ல நீ தேர்ச்சி பெறு, ஏன் பலன்ல நான் தேர்ச்சி பெறேன். கடலில் ஆழமா இருந்தாலும் மீனால பாய்ந்து செல்ல முடியும். Build your strength. எதுல உனக்கு திறமை இருக்கோ அந்த திறமையை நல்லா கட்டு. பக்கத்துல சொல்ல, அந்த ஒன்ன உருப்படியா செய். பின்னானவர்களை மறணும். நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சா கூட ஆக முடியாதுங்கோ. இனியெல்லாம் கெமிஸ்ட்ரி டீச்சர்னா ஆக முடியுமா? நான் எப்படி தான் பாஸ் ஆனேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் தயவு செய்து வெளியே சொல்ல வேண்டாம் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு புரியவே புரியாதுங்க எப்படி தான் பாஸ் ஆனேன்னு. N A C L plus H two O is equal to N A C L two O three. ராத்திரியெல்லாம் மக்கு. N A C L plus H two O is equal to N A C L H two O N A அப்படின்னா என்னன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியவே, I don't know. ஆனா சிலருக்கு அது என்னன்னு தெரியலங்க. N A C L sodium chloride plus H two O is equal to N A C L B S. ஐயம்மா, அது என்ன மூளை அது? எம்மாடி, நீ அதுல தேர்ச்சி பாரு, நான் இதுல என் வேலையை பார்த்துக்கிறேன். அது உன் ஸ்ட்ரென்த், இது என் ஸ்ட்ரென்த்து. உனக்கு எதுல ஸ்ட்ரென்த் இருக்கோ, ஆனா அதுல லேசா இருக்காத, ஆர்டினரியா இருக்காத, அதுல எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா மாறிடு. கமான், ஒரு ஆமீன் சொல்லிடுங்க பார்க்கலாம்.